வணக்கம் நேயர்களே. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்க போகுது. இந்த சூழ்நிலையில டிக்கெட்ஸே ஒன்றும் பெருசா சேல் ஆகல அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்க்கு டிக்கெட் சேல் ஆகல, டிக்கெட் கிடைக்கலன்றது தான் இவ்வளவு வருஷம் நம்ம பார்த்திருப்போம். இப்ப டிக்கெட்டே பெருசா சேல் ஆகல அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு காரணம் என்ன? ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நடக்கக்கூடிய மேட்ச், ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இந்த மேட்ச் நடக்கணுமா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய உறவுல ஒரு சுமூகமான உறவு வந்துருச்சா? ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவும் பாகிஸ்தானும் கடைசியா ஆடின மேட்ச் பிப்ரவரி 23 சார். நீங்க அந்த மேட்சை துபாயில பாத்தீங்க.
ஆமாம்.
எஸ். ஸோ அப்ப ஆஸ் அன் இந்தியனா நீங்க அதை பாத்தீங்க, you supported it. Operation Sindoor வந்தப்ப நீங்க சொன்னப்போ ஃபர்ஸ்ட்ல முக்கியமான சொன்ன பாயிண்ட்ஸ்ல இந்தியா பாகிஸ்தான் கூட கிரிக்கெட் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொன்னீங்க.
ம்.
இது வந்து மே மாசம் நடக்குது. இப்ப செப்டம்பர் இந்தியாவும் பாகிஸ்தானும் மேட்ச் விளையாடுறாங்க. இதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போட்டுக்குவோம், அது வேற. மேட்ச் விளையாடுவோம், இது வேற. இதுதானா?
அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பலஸ்டிக்காக எடுத்துகிட்டு போய் ஒரு நேஷ்னல் ப்ரைடாக்கினது இப்போ ஆளும் கட்சி.
ம். ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, நான் இப்போ ரிமைண்ட் பண்ணுறேன்.
ம்.
பைல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்தது.
ம்.
அது பார்டர்லேருந்து 250 கிலோமீட்டர்.
ம்.
இந்த பார்டர்லேருந்து வந்து 250 கிலோமீட்டர் பாகிஸ்தான்காரன் வந்து தான் பண்ணிட்டான். இது வரைக்கும் ஒரு டெரரிஸ்ட்டை பிடிக்கல. எப்படி டெரரிஸ்ட் உள்ளே வந்தான்னு இல்லை. அவ்வளோ 4 லட்சம் ஆர்மி இருக்காங்க அங்கே. அவ்வளோ கேமரா இருக்குது. ஒரு கேமராவில் கூட ஃபோட்டோ பதிவால் அப்படின்னு தான் இருக்கும்போது என்ன பண்ணிகிட்டு இருந்தது ஆர் பொறுப்புன்னு கேட்டால் பாகிஸ்தான் தான் பொறுப்பு அப்படின்னு பேசினார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் காலத்தில் பாம்பே அட்டாக் பண்ணும்போது ஃபுல் எவிடன்ஸோடு பிடிச்சி கொடுத்தாங்க.
எஸ். ம்.
அப்போ நம்ம பாகிஸ்தான் அட்டாக் பண்ணலை, உலகமே நம்ம பின்னாடி நின்றுது.
ம்.
இந்த இடத்துல நம்ம அக்யூசேஷன் கொடுத்தோம். அக்யூசேஷன் கொடுத்தம்போது ரொம்ப சீரியஸாக கொடுத்தோம். ப்ரூஃப் கொடுக்க முடியல. மக்களோட ஃபீலிங்ஸை விப்பப் பண்ணி பாகிஸ்தான் தான் காரணம் நீங்கள். அப்புறம் ஒரு 100 நாள் கேப்புக்கு அப்புறம் பாகிஸ்தான் மேலே குண்டு போட போனீங்க. அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானுக்கும் சைனாக்கும் ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அந்த ஒப்பந்தத்தை பற்றி ராகுல் காந்தியும் முன்னாடியே பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு.
ம்.
இந்த பைல்காம் அட்டாக் முன்னாடியே பேசியிருக்காரு. That is பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்றா நம்மளை டீல் பண்ணுவாங்கன்னு. அதனால் நம்மளோட 5 பிளேன் கீழே விழுந்தது, 4 ரஃபேல் பிளேன் விழுந்தது. அதை நீங்கள் டினை பண்ணலை. பல பேப்பர்கிட்ட எவிடன்ஸ் எல்லாம் இருந்தது. இது எல்லாத்துக்கும் பாகிஸ்தான் தான் காரணம். நீங்கள் உலகத்தில் இந்த வாட்டி பரவாயில்ல, பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் இருந்தது.
ம்.
யூஎன் சப்போர்ட் பண்ணிட்டு, ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணார், எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நாங்கள் ஸ்ட்ராங் ஸ்டான்ஸ் எடுக்க போகிறோம், இண்டஸ் ரிவர் வாட்டர் தண்ணி விட மாட்டோம், பதிலடி கொடுப்போம், இதெல்லாம் பேசுனீங்க.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் பில்டப் பண்ணதுனாலையும், லேடிஸை நிற்க வச்சுட்டு ஆண்களை மட்டும் சுட்டதுனால, போய் உங்கள் கவர்மெண்ட்டை சொல்லுங்கன்னு அவங்க சொன்னதுனால, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஏன் பாகிஸ்தான் தான் நீங்கள் சொன்னது உண்மைன்னே எடுத்துப்போம்.
ம்.
எல்லாமே பாகிஸ்தான் தான் பண்ணான், பாகிஸ்தான் ஆர்மி தான் பண்ணான், அந்த பாகிஸ்தான் ஆர்மி தான் ட்ரம்ப்போட கொஞ்சம், எல்லாம் உண்மைனா இன்றைக்கி ஏன் நீங்கள் பாகிஸ்தானோட மேட்ச் ஆடுறீங்க? இன்றைக்கி நம்ம தான் வந்து ஐசிசியை கண்ட்ரோல் பண்ணுறோம், நம்ம தான் பணம் கொடுக்குறோம், நம்மளோட பணத்தில் தான் கேமே ஓடுது.
ம்.
அப்போ ஏன் நம்ம ஆடணும்? நம்ம ஏன் ஆடணும்?
அதுதான்.
ஃபஸ்ட்டு கேள்வி. அதுக்கு அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். ஏன் அமித்ஷாவோட பையன் தான் ஐசிஐசிஐ பிரசிடென்ட்டுங்கிறதுனால ஆடுறீங்களா? அப்படின்னா சொல்லுங்கள். இல்லை ஒரு இல்லீகல் பெட்டிங் இண்டஸ்ட்ரியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆடுறீங்களா? சொல்லுங்கள். இப்போ எல்லாருக்கும் கிரிக்கெட் வந்து so many games are played.
ம்.
நம்மளுக்கு என்ன மேட்ச் நடந்ததுன்னே மறந்து போயிடுது.
ரைட்.
யாருக்கும் ஒருத்தருக்கும் ஞாபகமே இல்லை.
ம்.
அதனால தான் கூட்டம் வரமாட்டேங்குது. ஏன்னா it is so saturated. டிஎன்பிஎல்ங்கிறீங்க, ஐபிஎல்ங்கிறீங்க, இங்கிலாந்து சீரீஸுங்கிறீங்க, அப்புறம் உலகத்தில் வேறு பல பல லீக் இருக்குது. இப்போ துபாயிலேயே ஒரு லீக் இருக்குது. உலகத்தில் எல்லா இடத்துலையும் லீக் இருக்கிறதுனால கிரிக்கெட் ஹஸ் பிகம் டெய்லி ஒரு இடத்துல ஒரு எங்கேயோ மேட்ச்சு. நேற்று சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இங்கிலாண்டுக்கும் மேட்ச்சு, 20 ஓவரில் 300 ரன் அடிச்சிட்டாங்க England.
ம்.
So you are bored people by so much that people are play இது கிரிக்கெட் ஜஸ்ட் அனதர் மேட்ச் ஆகிடுது.
ம்.
இப்போது இவ்வளோ தூரம் உங்களுக்கு பசங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் இன்றைக்கி நம்மளை டிபெண்ட் தான் எல்லாம் இருக்கும்போது பாகிஸ்தானில் கிரிக்கெட் போர்ட்டையும் காசு கிடையாது, நம்மளுக்கு தெரியும்.
ம்.
இந்த மேட்ச்சை நீங்கள் ஆடினதுனால பாகிஸ்தான் போர்டுக்கு தான் காசு போக போகிறது. நம்மளுக்கு இந்த காசு வர்றது துச்ச காசு.
ம்.
இந்த காசு இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும்.
கரெக்ட் தான்.
ஆனால் பாகிஸ்தானால் இந்த காசு இல்லாமல் இருக்க முடியாது. பாகிஸ்தான் ஆடினாங்கன்னா ஏஷியா கப்பு நாங்கள் ஆட மாட்டோம்னு ஏன் சொல்ல மாட்டீங்க நீங்கள்?
இது வந்து பொலிட்டிக்கலா இருக்கிற ஒரு விஷயம் சார்.
பொலிட்டிக்கல் தான்.
ம்.
நீங்கள் தானே பெருசு பண்ணீங்க.
ம்.
உங்களுக்கு சௌரியமாக இருந்தால் நீங்கள் பாகிஸ்தானை எனிமி ஆயிப்பீங்க. உங்களோட இப்போ ஹோம் மினிஸ்டரோட பையனுக்கு மேட்ச்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் மேட்ச் ஆடணும். இது எந்த ஒரு நியாயம்?
ஆனா இத வந்து எப்படி ஒரு இது கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, கிரிக்கெட் மேட்ச்ல ஜெனரலா டிக்கெட் என்ன பிரைஸ் சார் வரும்? நீங்க துபாய்ல பார்த்தீங்கல்ல?
அது ஹை எண்டு. நான் போல அப்படி ஹை காஸ்ட்லியஸ்ட் பாஸ் 4 லட்சம்,
இல்ல அப்ராக்ஸிமேட்டா நான் கேட்கிறேன். ஆ.
லோவஸ்ட்டு வந்து 10,000த்துலேருந்து இருக்கும்.
அததான் சார். இதுல என்ன ஆர்டிகிள்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரூ. 10,000 2 பேர்த்துக்கு ரூ. 10,000 இருந்து விஐபி பாஸ் வந்து ரூ. 2.5 லட்சம் வரைக்கும் இருக்கிறதுனால, அந்த வந்து டிக்கெட் யாரும் குடுத்து வாங்கல.
அப்படிலாம் இல்லைப்பா. இப்போ ஐபிஎல் இந்த 2.5 லட்ச ரூபா பாஸ்னால் எவனும் விஐபி வாங்க மாட்டான்.
அப்படின்ற மாரி ஆர்டிகிள்ஸ் பார்க்கிறோம். ம்.
இந்த ஸ்பான்சர் கம்பெனி வாங்கி அவங்களுக்கு வேணுங்கிறவனுக்கு கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் இந்த விஐபி டிக்கெட் வித்துருச்சுன்னா சொல்லாதீங்க.
ம்.
இந்த 10,000 ரூபா மேட்ச்சு தான் சாதாரண ஆள் பார்க்குற ஆள்.
ம்.
ஏன் அவன் பார்க்க வர மாட்டேங்கிறான்? ஏன்னா அவனுக்கு போர் அடிச்சிருச்சு. அதெல்லாம் அரசியல் பண்ணி பாய்காட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னான்.
அதையும் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க.
அதெல்லாம் மக்கள் பாய்காட்லாம் பண்ணல. மக்களுக்கு பொழுது இல்லை.
ம்.
20 மேட்ச்சில் 3 மேட்ச் பாகிஸ்தான் ஜெயிச்சிருக்கான், 17 மேட்ச் நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேட்ச் மட்டும்தான் அவங்க ஜெயித்தாங்க, ஒரு ஃபைனல் எங்கேயோ ஜெயித்தாங்க. இல்லாட்டா நம்ம செத்தப்பாம்பு அடிக்கிற மாதிரி அவனை அழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது. இதே நீங்கள் ஒரு இந்தியா ஆஸ்திரேலியா, இந்தியா இங்கிலாந்து மேட்ச்னால் கூட்டம் வந்திருக்கும்.
ஓகே.
பீப்புள் வந்து மேட்ச் ஆட வரச்ச ஒரு கான்டெஸ்ட் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க,
ம். ஈக்குவலான ஒரு இது பார்க்கணும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு. ஒரு சொத்த டீமோடு ஆடி அவனை பேயாராக அரைஞ்சு செத்த பாம்பை இன்னும் அடி அடின்னு அடிச்சுன்னு இருந்தால் என்ன யூஸு? ஒரு காலத்தில் பாகிஸ்தான் பெரிய டீமாக இருந்தது. ஹாக்கியில் இருந்தது, இந்த கிரிக்கெட்டில் இருந்தது, ஸ்குவாஷில் இருந்தது. கான் ஃபேமிலின்னு ஒன்று, அவங்க தான் ஸ்குவாஷை டாமினேட் பண்ணாங்க. ஹாக்கியில் பெரிய டீமாக இருந்தது, கிரிக்கெட்டில் பெரிய டீமாக இருந்தது. இன்றைக்கி ஹாக்கிலையும் இல்லை, கிரிக்கெட்லேயும் இல்லை, ஸ்குவாஷ்லேயும் இல்லை.
ஸ்குவாஷ்லி.
அவங்களோட எக்கானமி கவுந்துருச்சு.
ம்.
அவங்கள எதுக்கு நீங்கள் உயிர் கொடுக்குறீங்கிறீங்க? நீங்கள் வந்து என் எதிரிங்கிறீங்க. ஓட்டு வாங்குறது எதிரி, பிஸ்னஸ் டீல்லாம் சிரிக்கணுமா? இப்போ பாகிஸ்தான் நீங்கள் ஒரு நல்ல நிஜமாகவே எனிமையாக நடத்துகிறீங்கன்னா, நான் கவர்மெண்ட்டை கேள்வி கேட்குறேன், அவன் எனிமிக்கு காசு போகக்கூடாதுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
தண்ணியே கொடுக்க மாட்டேன்னாங்களே sir.
இருங்க, அதான் தண்ணி கொடுக்க மாட்டேன்னா சீன் போட்டிங்களே. இந்த கிரிக்கெட் மேட்ச்லேருந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு தானே ரெவன்யூ போகுது. அதனால் அவன் உயிர் வாழ்வான்ல. இல்லாட்டா அவன் ஓமானோட ஆடுற மேட்சையும் பங்களா லோக்கலில் ஆடுற மேட்சையும் அவன் பார்ப்பான். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்குவீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது.
No, I'm just trying to understand.
இருக்கிற அவங்களுக்கு பணம் போகாமல் அவங்கள ஸ்குவீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அதை விட்டு அவனுக்கு காசு கொடுக்குற மாதிரி நீங்கள் ஏன் கேம் ஆடுறீங்க? என்ன ரீசன் சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணும், பிஜேபி தான் சொல்லணும், அண்ணாமலை சொல்லணும், எல்லாத்தையும் பற்றி பேசுகிற தமிழிசை பேசணும், நயினார் பேசணும், துக்ளக் மேகசின் நடத்துகிறாரு ஒருத்தர், ஆடிட்டர்னு ஒருத்தர், அவர் பேசட்டும்.
அதுதான் புரியல.
ஏன் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க? இல்லாட்டா அந்த நங்கநல்லூர்லேருந்து நின்று மயிலாப்பூர், நங்கநல்லூர், மாம்பலத்துலேருந்து உட்காந்துட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பலை பேச சொல்லுங்கள். இந்த மயிலாப்பூர் கும்பல், நங்கநல்லூர் கும்பல், மாம்பலம் வெஸ்ட் மாம்பலத்தில் கோட்ஸே ஆண்டிக்கு ஓட்டு போட்ட கும்பல், அந்த கும்பல் தான் பேசணும். கோட்ஸே சொன்னாரா இந்தியா பாகிஸ்தானோட ஆடுன்னு?
அப்புறம் உங்களுக்கு காசுனா ஒன்று, காசுனா பல்ல இழிப்பீங்களா? அதுதானே அர்த்தம்.
இல்ல சார், எனக்கு இப்போ
நான் என்ன கேட்குறேன், பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு காசு பண்ணுற மாதிரி ஏன் ஒரு மேட்ச் ஆடுறீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்கள். எதுக்கு நம்ம டீம் மேலே தேவையில்லாத ப்ரெஷர் போடுறீங்க?
உத்தவ் தாக்கரேவும் சொல்லியிருக்காரு, இந்தியா பாகிஸ்தானோட இந்த கிரிக்கெட் மேட்ச் நடத்துறது அப்படிங்கறது வந்து மக்களோட சென்டிமெண்ட்ஸை அவமானப்படுத்துற வேலை இது.
ஆமாம், அவங்க அப்பா ஒரு வாட்டி பிச்சையை எடுத்து தோண்டி போட்டார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்தியா ப்ரைடு, எங்கள் அம்மாவை திட்டிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டா மட்டும் நம்பணும்.
Fine sir. So இது கம்ப்ளீட்டா
கம்ப்ளீட்டாக பணம், அரசியல், அமித்ஷாவோட பையன் வந்து ஐசிஐசிஐ பிரசிடெண்ட்டாக இருக்கிறது தான் இதில் காணும்.
எடுக்கிற, அதாவது இந்தியான்னு வரும்போது எடுக்கிற ஸ்டாண்ட் வேற, இந்த மாதிரி விஷயங்கள்ல எடுக்கிற ஸ்டாண்ட் வேற.
ஆமாம்ப்பா, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பிஜேபி என்ன சொல்கிறான், எல்லாரும் ஹிந்தி மீடியம் படிக்கணும். அமித்ஷாவோட என்ன சொல்கிறாரு, நீங்கள் இங்கிலீஷே வேஸ்ட்டு, ஹிந்தி தான் எல்லாங்கிறாரு. அவர் மினிஸ்டர் பசங்கள்லாம் எங்கே இருக்காங்க? ஜெய்சங்கர் பசங்க எங்கே படிக்கிறாங்க? அம்மையாரோட பொண்ணு எங்கே படிச்சது? இதெல்லாம் லிஸ்ட் எடுக்க சொன்னேன். அதாவது மினிஸ்டருக்கு ஒரு சட்டம், மினிஸ்டர் பசங்களுக்கு ஒரு சட்டம், முனி என்ன மாதிரி ஆட்களுக்கு ஒரு சட்டம். இதுவே பிஜேபியின் பிரின்சிபல்.
Right sir. So இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்டருக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஏன் இந்த டிக்கெட் சேல் ஆகல, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத பத்தி சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.